மறைமுகனோ. ஆழமுண்டோ நீலகண்டா வாழான் மறைமுகனோ. கோமாள பாயாரி சாமி, கோமாள அயனி சாமி, ஐயா கோரிய வார தாருமே கதி வேறே கதியே. ஐயா கோரிய வாரம் தாருமே கதி வேறே கதியே. எல்லைக்கெல்லாம் என்று உரைத்து இன்னமோ உன் மனமோ கல்லா. எல்லைக்கெல்லாம் என்று உரைத்த இன்னமோ உன் மனமோ கல்லா. யா புரி பாரில் இயேசுவாரிய, பூரி பாரில் இயேசுவாக. ஐயா ஊந்த சேமையந்தனை கருள் செய்வாய் வேலுமயில் மகனா. ஐயா சாமியாரே சாமியே உள் நாமாரை யாழ்வாராவே. கோமாள பயாரி சாமி, ஐயா கோரிய வார தாருமே கதி வேளானே கதியே. ஐயா தமிழடி அளந்தமாயல், அண்டமுயிரடி அளந்தமாயல், அமுதவர் கமுதமளித்தனையல் தண்டுமே சக்கரமாலு கையிலேந்து கவனே.
ஐயா சங்குமே சக்கர கையிலேந்தி தயாபர கண்ணனும் வருகின்றேனே. ஐயா பண்டவாரிக்கு சொன்னது பாட்டாச்சாரியனோ.
ஹரிபர ஜோதி நானே.
எல்லாம் போய் பறக்க.
எல்லா போடி பறக்க.
நானே.
நானே.
ஆட்டம் பார்க்கறது வரும்போது எதுக்கு மண்ணெல்லாம் தூக்கி மேலே வந்து போடுறாங்க? இதெல்லாம் கேளுங்க மேடம் அவங்க.
வாதவரிக்கு தோட்டத்தாரதி
நானே.
இரு.
ஆனந்தா முகுந்தா நாராயண கோவிந்தா, நாராயண கோவிந்தா. கந்தா கடம்பா கசாப்பு கடகாரா. கந்தா கடம்பா கசாப்பு கடகாரா. ஆனந்தா முகுந்தா நாராயண கோவிந்தா.
ஓஞ்சா ஓஞ்சா ஓஞ்சா.
போடா
டேய்
சரியான வந்துக்கிறான்.
ஆமா, என்னடா இது கோலம் இது? கை பக்கம் ஒரு பக்கமா போகுது, கால் ஒரு பக்கமா போகுது. டேய், ஆ என்ன சமாச்சாரம்?
ஆமா, ஒரு சமாச்சாரம் ஒண்ணு. ஏன்னா நானும் எங்க போறேன்னு கேக்குறேன்.
ஆ ஆ எங்கடா போற நீ? என்ன துருப்புளிக்கா?
திருப்பதிக்கு போறேன்.
டேய் டேய், எத்தனை நாள் ஆச்சு பல் வலிக்கு?
அவ்வளோ அசிங்கமா இருக்குதா?
நல்லா இல்லையா?
அதுக்கே தண்ணீர்
ஏய் ஓடியாடா, எங்க என்ன போய் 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 கம்யூனிட்டி
நீ போய் கீற முடியா?
இதோ பெட்டி கொடுக்க, அப்படியே பொட்டி ஏத்து, ஏந்துக்கு அப்படியே பொட்டி கொடு, இந்த மாதிரி கொடு, கொடு இப்படி.
மாஸ்க் போட்டியா?
நீ கொத்து கூடாதான்னு கேட்காத. ஒஞ்சா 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 ஓஞ்சா.
யாரா யாரா ஓய்ந்தா?
ஆ
யாரா ஓய்ந்தா? கோவிந்தாடா கம்யூனிட்டி.
ஓ கோவிந்தாவா? அதே மாத்தி போட்டாங்க அத்தா.
ஆமா,
போய் உங்ககிட்ட பேசிக்கிறேன்ப்பா. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ஆமா, ஏய் இப்ப என்ன பண்ண?
என்னத்துக்கு பண்ணா என்னத்துக்கு எனக்கு இப்போ இது என்ன பண்ண தெரியுமா?
ஆமா, அது ஏன் கொளுத்துன? அது ஏன் அணைச்ச? என்ன பண்ணணும்?
நடு வீட்டை தலைக்கு போறோமா, பண்ணிக்கிறதுல ஊத்துறோமா?
ஆமா, ஏய் பன்னிக்கறியோட அது ஆண்டவனுக்கு பன்னிக்கறி ஊத்துவாங்களா?
என்ன பண்ணிக்கிற ஊத்துறதுல சாப்பிடுறதுல இப்ப ஏன் அம்மனுக்கு வந்து கடை வெட்டலையா?
அது அம்மனுக்கு வைக்கலாம்டா, ஆண்டவனுக்கு வைக்க கூடாது கம்யூனிட்டி.
ஆ பெண்ணிக்கறி சாப்பிடுறதில்ல நீ? பெண்ணிக்கறி சாப்பிட மாட்டான் இருந்தாலும். சரி போனா பட்டம்.
ஆ ஆமா.
இப்ப நடு விட்ட தலைகளை கொளுத்தணுமா? இது என்ன பண்ணும்?
ஆ ஆ எங்க?
அங்க அங்க அப்படியே கொளுத்திக்கின்னு நேரா அங்க போயிட்டு திருப்பதிக்கு தான். திருப்பதி இவர்கிட்ட போயிட்டு அங்க கொளுத்து போட்டு மறுபடியும் அப்படியே எங்கெங்க கொளுத்தணுமோ அந்த மறுபடியும் கொண்டு வந்து நடு வீட்டை வச்சு மறுபடியும் கொளுத்து அப்படியே விட்டுருவோம்.
ஆ ஆ ஆ எங்கெங்க கொளுத்து எங்க மறுபடியும் அணைச்சிடணும்.
ஆமாமா,
அந்த கற்பூரம் வீட்டு வரைக்கும் வரணும்.
இந்த நாலா கருப்பு அப்படியே இருக்கணும், அப்படியே இதுல வந்துடணும் போய்.
ஏய் ரொம்ப உஷாரான ஆள் தானே நீ,
என்ன என்ன சாரி, ஐயோ ஐயோ, ஆண்டவர் உட்கார வச்சு பேசிக்கிறோமே.
ரொம்ப உஷாரா தாங்கிற. படு போட்டு பேசு.
ஓ கரிகாரி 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 கரிகாரி.
ஏய் ஓ மரி ஹரி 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 ஹரி.
இரடை நீ ஆண்டவர் சொட்டல் பண்ற, நீ ஆண்டவர் நீ சொட்டல் பண்ற.
என்னத்த சுண்டல் பண்றனா?
ஆ சொட்டல் பண்ற நீ கிண்டல் அதா?
கிண்டல் பண்றன்றியா?
ஆ ஓ கரிகாரி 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 கரிகாரி.
ஓ மரி ஹரி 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 ஹரி.
ஆமா, வாய் அடிச்சும் போட்டுமா? வாய் அடிச்சும் போட்டுமா நானு?
சூத்திரச்சின் குடு.
ஓ யோ யோ
ஏன்டா?
கர்ப்பம் போடுதா?
ஓஹோ, ஏன்னா திருப்பதி வரைக்கும் போயிட்டு மறுபடியும் வீட்டு வரைக்கும் வரணும்.
ஆ ஆமாம்மா.
வீடு வந்து தலை போடுறதால
ஐயோ ஐயோ, உங்ககிட்ட ரொம்ப நேரம் பேசுங்க என்ன? ஓ மொத்து சோத்தா மொத்து சோத்தா மொத்து சோத்தா.
ஆமா, அவருக்கு ரொம்ப முத்து சூத்தாகுது. டேய், ஓ மதுசூதனா மதுசூதனா.
ஏய், என்ன சொல்டல் பண்ணுகிற நீ?
சுண்டல் சுண்டல் பண்ணு.
சுண்டல் பண்ணல.
சொல்ல பண்றியா?
டேய், ஓ மதுசூதனா மதுசூதனா.
ஓ தோரம் கொல்லிக்கு வாடா, தோரம் கொல்லிக்கு வாடா, தோரம் கொல்லிக்கு வாடா.
ஓ துவாரகாபுரி வாசா துவாரகாபுரி வாசா.
ரத்த போட்டு விட பிடிச்சிடும் கம்யூனிட்டி. என்னதா
துவாரகாபுரி வாசா துவாரகாபுரி வாசா.
நீ எங்க நக்கிறாயோ, எங்க நக்கிறாயோ, எங்க நக்கிறீரியோ?
ஆமா, அது அதிகமா நக்கிட்டு தான் வந்துக்கிறார் அவரு.
என்ன
நீ எங்கிருக்கின்றாயோ எங்கிருக்கின்றாயோ.
என்னன்னு கூப்பிட்டா? அப்படியா என்னன்னு கூப்பிட்டா?
ஏண்டா?
நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு பண்ணுகிறேன், நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு பியோட பூச்சி பண்ணுகிறேன்.
ஆ
டீயோட
என்னடா சுதியோட கம்யூனிட்டி.
நான் பிள்ளையோட பூச்சி பண்ணுகிறேன்.
ஒரு சிரிப்பு ஒன்று சிரிப்பா,
டேய் கடை கூடுறா கசாப்பு கடைக்காரா, கடை கூடுறா கசாப்பு கடைக்காரா.
ஒரு சிரிப்பு ஒன்று சிரிப்பு.
ஆ கடை கூடுறா கசாப்பு கடைக்காரா, கடை கூடுறா கசாப்பு கடைக்காரா.
நீ சொல்றதே கரெக்டா.
100 தப்பு, 100 பிய்யு
100 தப்பு, 100 பிழைடா கம்யூனிட்டி.
பிய்யாதா?
ஆமா பிழை.
100 பிய்யு. ஏன்னா மண் வச்சுக்கோடா, மண் வச்சுக்கோடா, மண் வச்சுக்கோடா, மண் வச்சுக்கோடா.
டேய் கம்யூனிட்டி, ஏண்டா? ஆமா, ஆண்டை இருப்போது இந்த பக்கம், இந்த பக்கம் ஏன்டா வணங்கிங்கிற?
ஆ வா, எப்படிடா பைக்கு போற?
ஏண்டா இது எப்படிடா பொழைக்க போறேன்றிய?
ஆமா இங்க வா. ஏன் எப்படிடா பைக்கு போற?
இரு இரு, இப்படி வா, இங்க வாயா சொல்ற, இப்படி வா என்ன?
இரு, வரேன் வரேன். ஐயா வரேன் வரேன், சொல்றேன் சொல்றேன்.
ஏ இப்படி வாடா எங்க. ஆமா, எப்படியா பிழைக்க போறேன்றிய?
ஆ
அப்ப பொண்ணு குட்டி அப்ப தெரியலையா? தெரியலையாடா?
அவர் ஃபர்ஸ்ட் கொடுக்க மாட்டேன்னு தான் சொன்னாரு.
ஓ உசாராதாங்கிற நீ?
ஆஹா, நோ, ஃபர்ஸ்ட் கொடுக்க மாட்டேன்னு தான் சொன்னாரு.
ஆ டேய் உசாராதாங்கிறான். ஆ
அது கொடுக்க மாட்டேன் சொன்னியா?
அதுதானே கொடுக்கணும்னு சொல்லிட்டேன்.
சரி போட மாட்டோம்.
ஆ எப்படி?
அப்படி ஒரு சமாச்சாரம் இருக்குது பாத்தியா? ஏன்னா இப்ப ஆண்டவர் இங்க இருக்காரு.
ஆமா ஆமாண்டா,
இங்க இருக்காரா? இங்க இருக்கிறாரா?
இருக்கிறார்.
ஆ இருக்கிறாரு.
ஆ ஆ என்ன செய்யணும்?
ஏன்னா இவர் என்ன செய்யணும் தெரியுமா? இப்போ எத்தனை ஆண்டவர் இருக்கிறாருங்க?
ஒரே ஆண்டவர் இருக்காரு.
ஒரே ஆண்டவர் இருக்காரு.
ஆமா.
கேட்டான்னு தெரியுமா? அவர் ஏற்கனவே கடன்காரன், இந்த ஆளே கடன்காரன்.
ஓஹோ. ஆ
இன்னும் குபேரனுக்கு பாக்கியா கட்டல, உன்னை வட்டி துட்டு கொடுக்கறதுக்கே யோகியதை இல்லை, உன்னை ஆசிரியம் கொடுக்க போறான்.
ஆ ஆ
இந்த ஆளு கடன்காரன்.
அதனால ஆமா.
ஒரே ஆண்டவர் இருக்குது. இந்த பக்கம் எத்தனை ஆண்டவர் இருக்கிறாங்க?
ஓ, கோடான கோடி பேர் இருக்காங்க.
இப்போ இந்த ஒரு ஆண்டவர் கும்பிடலாமா?
ஆ
எல்லாரும் ஆண்டு இந்த ஆண்டவர் கும்பிடலாமா?
எல்லாரும் தான் கும்பிட்டா
நீ சொல்றதுதான்.
இந்த ஆண்டு கோவிந்தான்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனா கூட 10 ரூபா கொடுப்பாங்க.
ஆ
இந்த ஆள் கொடுப்பானா?
கொடுக்க மாட்டார்.
அவரை கடங்காரன் ஆயிடுச்சு.
அந்த ஆளு நேற்று பையன் எடுத்துன்னு வாடாண்ணா.
ஆ.
சின்ன மாட்டிக்கிற பையன்.
ஆ.
நாங்கள் ரெண்டு பேர் தான் போனோம்.
ஆ.
நேராக போனோம் அந்த டீ கடையில் பஸ் ஸ்டாண்ட் அந்த பக்கம்.
சோழிங்கிறத.
ஆ, பஸ் ஸ்டாண்டில் அந்த பக்கம் டீ குடிச்சிட்டு தெரியாம வந்துட்டுக்கிறேன் அந்த ஆளு.
ஆ. ஆ. யாரா?
இந்த ஆள் தான்.
அப்ப காசு யார் கொடுத்தது?
நான் நான் என்ன பார்த்துருக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படி போனோம் பாரு.
ஆ.
நோ இங்கே வாண்ணா ஆண்டிச்சு.
ஆ.
என்னண்ணா அந்த ஆளு டீ குடிச்சு சும்மா போய் நிற்கிறாங்க.
ஆ.
என்னம்மா கேட்க வேண்டாமா? ஐயோ அந்த ஆள் கடங்கிறான், அந்த ஆள் போய் கேட்பியா? சும்மா ஓசுல வந்து குடிச்சு போறேன் அந்த ஆளு.
ஆ.
இதோட வந்து 18 டீ குடிச்சுக்கிறேன் அந்த ஆளு.
ஆ.
சொல்லாம சொல்லாம போறது உருவு தெரியாம.
கணக்கு போட்டு வச்சுக்கோ.
அது ஆ.
சாரி போனா பட்டு விடு. அந்த சமத்துல நமக்கு என்னத்துக்கு?
வேணாம்.
ஆனா ஒரு சமாச்சாரம் இந்தா.
ஆ.
இப்ப என்ன பண்ணோம்? கொஞ்சம் இரு வரேன். குஞ்சத்தை காட்டு இப்படி.
குஞ்சு எடுத்து காட்டு.
கொஞ்சம் இப்படி வந்து காட்டாண்ணா. ஆண்டவா.
ஏடா பக்கா ஏடா சிரிப்பு சிரி.
ஐயோ.
ஐயோ
வேண்டாம், திரும்பி பாரு.
ஐயோ.
இங்க வந்துட போற.
பாஸ் பாஸ் பாஸ்
உள்ள கீழே வந்து விடும்போது.
பாஸ்.
ஜோதி சேர்த்துட்டு போகுது.
யோ மூஞ்சி காட்டுறது எப்படியா?
டேய் வா.
மூஞ்சி காட்டுறதாண்ணா.
ஏன்டா?
போ, இதான் போ.
இங்க வா.
ஐயோ, காட்டு சரி போயிடுச்சு.
இரு, ஆண்டவர் ஒன்று மூணு கேட்கிறேன் வா.
மூணு கேக்கா?
உங்ககிட்ட மூணு கேட்கணுமா? போ.
ஆண்டவரத்தை வந்து நான் மூணு கேட்டுக்கிறேன். என்ன சொல்றேன் பார்க்கலாம்.
எதை
ஏடா
என்ன
கேட்குற?
மூணு என்ன மூணு கேட்க போற?
கேட்க வந்துக்கிறேன்.
சிரிக்காத.
சிரிக்காம சொல்லிட்டேன் இல்லையா? சாரி, ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ஏய் எது கேள்வி?
உனக்கு எந்த கேள்வி வேணும் சொல்லு, கொடுத்துறேன். கேள்வியா கேள்வியா?
டேய் கேள்வி கேள்வி.
எந்த கேள்வி வேணும்?
ஆ சாரி போனா மட்டும் மேல வந்து ஒரு ரெட்டை புறா பந்த.
ஆ. ஆ.